Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசிக்கான ஆனி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போது பார்க்கலாம். கன்னி ராசிக்கு ராசிநாதன் 10ல் இருக்கிறார். நல்ல அமைப்பு, அருமையான அமைப்பில் இருக்கார். குருவோடு சேர்ந்திருக்கார். வேலை அமைப்பு எல்லாம் நல்லா இருக்கு. புதிய தொழில் தொடங்கலாம். புதிய வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. எதையும் பற்றி கவலைப்பட வேணாம். வேலை வேலைன்னு சொல்லி, தொழில் சொந்த தொழில் அப்படின்னு சொல்லி சிந்தனைகள் எல்லாம் ஒன்றுபடக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால தொழிலுக்காக செலவு பண்ணக்கூடிய மாதமாகவும் அமைஞ்சிருக்கு. அதனால எதையும் பற்றி கவலைப்பட வேணாம். புதிய வேலை, அரசு வேலைக்காண்டி காத்திருந்தவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால கன்னிராசிக்காரவங்க எதையும் பற்றி கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு பணம் உங்களை தேடி வரப்போகுது அப்படிங்கிறது மாதிரியான வேலை வந்துவிட்டால் பணம் வந்துடும் இல்லையா? அதனால புதிய வேலைகள் அறிமுகமாகக்கூடிய, புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய, கம்ப்யூட்டர் கணினி சாஃப்ட்வேர் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங்கில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய, நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால எதையும் பற்றி கவலைப்படவே தேவையில்லை. அரசு சார்ந்த விஷயங்களில் அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக.